ஆசிய கண்டத்தில் நீர் செல்லும் இரண்டாவது மிக நீளமான தொட்டில் பாலம் என பெயர் பெற்ற உசிலம்பட்டி 58 கால்வாய் தொட்டில் பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில் கேட்கலாம். வணக்கம் செந்தில், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக ஜெயஸ்ரீ, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மக்களின் கனவு திட்டமாக விளங்கக்கூடியது உசிலம்பட்டி 58 கால்வாய் திட்டம். இந்த திட்டத்திற்காக ஆசியாவிலே மிக இரண்டாவது நீர் செல்லும் தொட்டிப்பாலமானது கட்டும் பணியானது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்கள் மத்தியில் தொட்டிப்பாலம் கட்டுப்பிடிக்கப்பட்டு சோதனை அடிப்படையிலே நீரானது திறக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த தொட்டிப்பாலத்தின் அருகே கல்குவாரி அமைப்பதற்காக அரசு அனுமதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கல்குவாரியானது கடந்த 10 நாட்களாக செயல்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த தொட்டிப்பாலத்தின் அருகிலேயே 50 அடி தூரத்தில் இந்த துவங்கப்பட்டுள்ள அந்த கல்குவாரியில் நவீன வெடிகள் வைத்து பாறைகள் தகர்க்கப்படுவதால் அதிர்வுகள் ஏற்பட்டு தொட்டிப்பாலம் ஆங்காங்கே விரிசலுடன் காணப்படுகிறது. இந்த விரிசல் குறித்து தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் நேரில் ஆய்வு செய்து இந்த கல்குவாரிக்கு தடை விதிக்க வேண்டும். அதுபோக இந்த அதிநவீன வெடிகளை வைத்து வெடிப்பதால் இந்த தொட்டிப்பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ச்சியாக விவசாயிகள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி பெறப்பட்ட இந்த 58 கால்வாயின் தொட்டிப்பாலத்திற்கு தற்போது பார்க்க ஏற்படும் வகையில் கல்குவாரிக்கு அனுமதி அளித்து ரத்து செய்ய வேண்டும். மேலும் இந்த ஆசியாவின் மிக நீளமான இரண்டாவது நீர் செல்லும் தொட்டிப்பாலத்தை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி விவசாயிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜெயஸ்ரீ.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.